நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹ் தொழுதுட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த வரலாறோட முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். டயத்தை பார்த்துட்டே தான் இருக்கிறேன். சுபுஹ் தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு சஹாபி மட்டும் டெய்லி போயிடுவார். இப்ப நீங்க எல்லாம் நான் என்ன பேசினாலும் கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சஹாபி மட்டும் எஞ்சி எஞ்சி போயிடுவார். அப்போ மற்ற சஹாபிகள் சொல்லுவாங்க, யாரோ சொல்லலாம், நீங்க சொல்றது எவ்வளவு வேல்யூவான குர்ஆனுடைய வசனம் சொல்றீங்க, சொர்க்கத்தினுடைய விஷயத்தை சொல்றீங்க, நரகத்தினுடைய விஷயத்தை சொல்றீங்க, கனவுக்கு விளக்கம் சொல்றீங்க, ஆனா இவர் மட்டும் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிடுறாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை நாளைக்கு உட்கார வைங்க, என்னன்னு கேட்போம். அவரை உட்கார வச்சாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன நீங்க மட்டும் எந்திரிச்சு போறீங்களா? யாரோ சொல்ல, எனக்கும் ஆசைதான், நீங்க பேசுறதை கேட்கறதை விட எனக்கு இந்த உலகத்தில் விருப்பமானது எதுவும் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்றீங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கும் ஆசை இருக்காதா? ஆனா என்ன தெரியுமா, என் வீட்டுல நான் ரொம்ப கூலி தொழிலாளி, என் வீட்டுல 2-3 பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. நான் ஃபஜ்ர் தொழுகைக்கு சுபுஹ் தொழுகைக்கு வந்து உங்க கூட உட்கார்ந்துட்டு நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு போற நேரத்துல என் பிள்ளைங்க பசியினால, ஏன்னா சரியா சாப்பாடு கொடுக்கிற அளவுக்கெல்லாம் என்னுடைய தொழில எனக்கு வருமானத்துல பரக்கத்து இல்லை, அதனால பசியோட அறகுற வயரோட தான் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரம் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த பசியில வீட்டை விட்டு வெளியே வந்து எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சஹாபி தான், ஒரு முஸ்லிமினுடைய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தினுடைய மரத்துல இருந்து எங்க வீட்டினுடைய முற்றத்துல பேரித்தம் பழங்கள், பழுத்த பழங்கள் வந்து விழுந்துரும். இந்த பக்கத்து வீட்டுல தென்னை மரம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் சாஞ்சி வந்து அது நம்ம வீட்டுல விழும்ல, இது மாதிரி அந்த பேரித்த மரம் கொஞ்சம் வளைந்து நிற்கிறது, அது என்னுடைய முற்றத்துல விழுது. என் பிள்ளைங்க பசியோட போய் அதை எடுத்து சாப்பிட்டுருவாங்க, பசியில தான் செய்யறாங்க. ஆனாலும் யார சூழல் அது ஹராம் என்று சொல்லி இருக்கிறீர்களே, அது ஹராம் தானே. நான் இங்க தொழுதுட்டு பயான் கேட்டுட்டு போகும்போது என் பிள்ளை ஹராம சாப்பிட்டுட்டு வளர்றதா? அதனால நான் போய் விழுந்து கிடக்கிற அந்த பழத்தை எல்லாம் எடுத்து அவங்களுடைய தோட்டத்துல போடுவேன், அதுக்காகத்தான் நான் வேகமா போறேன் நபியே. சரி, அவர்கிட்ட நீங்க பேசி அந்த மரத்தை நீங்க வாங்கிக்கலாமே அப்படின்னாங்க. அவரு சொன்னாரு, யாரு சொல்ல, அவரும் நம்ம ஆளுதான், முஸ்லீம் தான், நம்மாலையும் கொஞ்சம் பேர் வேற மாதிரி இருப்பாங்கல்ல, எல்லாரும் சலீம் மாதிரி, சுலைமான் மாதிரி, கைசர் மாதிரி, எல்லாருடைய பேரையும் சொல்லணும்னு ஆசைதான். எல்லாரும் மாதிரி இருப்பாங்களா? நம்ம ஆளுங்களே வேற மாதிரி இருப்பாங்கல்ல. அவரும் நம்ம ஆளுதான். அவர் எப்படி தெரியுமா, ஒரு நாள் அவர் அறுவடை செஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல, கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல என் பிள்ளைங்க எல்லாம் வெளியே வந்து நின்னாங்க. பேரித்தம்பழத்தை அறுத்து எடுத்துட்டு இருக்கிறான். அப்ப சில பழங்கள் விழுந்துச்சு. என் பிள்ளைங்க ஒட்டிய வயிறோட நிக்கிற என் சின்ன பையன் அதை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டான். நானும் பக்கத்துல நிக்கிறேன். சரி, அவர் தான் பார்த்துட்டு இருக்கிறாரே அப்படின்னு நான் விட்டுட்டேன். அவர் அதை பார்த்தாரு, ஓடி வந்து என் பையனை கன்னத்துல செவுக்குல அடிச்சுட்டு அவனுடைய வாயில விரலை விட்டு சுவைத்து கொண்டிருக்கிற, சவைத்து கொண்டிருக்கிற அந்த பேரித்த பழத்தை எடுத்து வெளியே போட்டுட்டு இனிமே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரு. யா ரசூலல்லாஹ், ஏழ்மையின் காரணமாக என்னுடைய மகன் எனக்கு முன்னால் அடி வாங்கியதை, அவனுடைய வாயில் கிடக்கிற அந்த பேரித்தம்பழத்தை கூட எடுத்து போடுகிற அந்த காட்சியை பார்த்ததற்கு பின்னால் எப்படி நபியே அவரோடு நான் போய் கேட்பது? இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வர்றேன் உங்களுக்கு. உலகில் வறுமையினால், ஏழ்மையினால், பசியினால், பட்டினியினால் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு தன்னுடைய வேலையை விட்டு விட்டு போய் சேவை செய்வதில் இருக்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. அந்த வழிமுறையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுன்னத்து தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் போனாங்க, போய் அவர்கிட்ட சொன்னாங்க, இந்த மரத்தை எனக்கு தந்துருங்க, இந்த மரத்தை என்கிட்ட தந்துருங்க, அதுக்கு பகரமா இப்படி சொன்னாங்க, பிஅனி ஹாதிஹி ஷஜரா வலக ஷஜரத்து ஃபில் ஜன்னா, இந்த மரத்தை என்கிட்ட வித்துருங்க, இதற்கு பகரமாக சுவர்க்கத்தில் ஒரு மரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நமக்கெல்லாம் அப்படி ஒரு வாக்குறுதி கிடைச்சா, நமக்கெல்லாம் அப்படி ஒரு வாக்குறுதி, இதை இங்க தந்துட்டேன்னா சொர்க்கத்துல ஒரு மரம், சொர்க்கத்துல மரம்னா அப்ப நம்ம சொர்க்கத்துக்கு போக போறோம்னு அர்த்தம். சஹாபிகள் காத்து கிடந்தார்கள் இப்படிப்பட்ட வார்த்தை கிடைக்கணுங்கிறதுக்காக. அவர் சொன்னார், இது விற்பனைக்கு அல்ல. அவர் என்ன சொன்னாரு? இது விற்கிறதுக்கு இல்லை. அப்ப ஒருவேளை என்கிட்ட விலை பேசுறதுக்கு வெட்கப்படுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்ப சதக்கா செஞ்சிருங்களேன், ஏன் விலைக்கே தரல, அப்புறம் என்ன சதக்கா செய்யறது? அப்ப ரசூலுல்லாஹ் பேசி பார்த்தாங்க, முடியல. ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. ஆனால் இதை கவனித்துக் கொண்டிருந்த அபூ தஹதா அப்படிங்கிற ஒரு சஹாபி அவர் போனார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய ரசூலே, அவருக்கு வாக்களித்த அந்த சொர்க்கம், அந்த மரத்தை நான் வாங்கி தந்தால் எனக்கு கிடைக்குமா நபியே? நான் அதை வாங்கி தர்றேன், நீங்கள் வாக்களித்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எங்க நானே போய் கேட்டு தரல, அப்புறம் நீங்க போய் கேட்ட உடனே என்ன கிடைச்சிடவா போகுது? ரசூலுல்லாஹ்வுக்கே கொடுக்கல. யா ரசூலல்லாஹ், நான் வாங்கி தந்தால் எனக்கு அந்த சொர்க்கம் கிடைக்குமா? சரி, நீங்க போய் பேசுங்க பார்க்கலான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிட்டாங்க. அவர் போனாரு, அவர் போய் பேசுறாரு. அப்ப அவர் அதுதான் சொன்னாரு, ஏங்க நான் ரசூலுல்லாஹ் கேட்டே கொடுக்கல, அப்புறம் என்ன நீங்க வந்து கேக்குறீங்க? அவர் சொன்னார், அந்த ஒரு மரத்துக்கு பகரமாக 40 மரங்களை தருகிறேன், தருகிறீரா? பைத்தியம் அவனுக்கு, நீ நம்புறியா? அவர் சொர்க்கத்துல மரம் தர்றாருன்னு சொன்னாரு, நம்புறியா? அதெல்லாம் செத்து போனதுக்கு பின்னால இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசாத. அவர் சொன்னார், 80 120, 160, அப்படி இது இந்த அவர் அதற்கு பகரமாக கொடுக்க வேண்டிய மரங்களின் எண்ணிக்கையை உயர்த்தி கொண்டே போனார். கடைசியாக 600 மரங்கள் இருக்கிற ஒரு தோப்பை அந்த ஒரு மரத்திற்கு பகரமாக எழுதி கொடுத்து விட்டு அந்த மரத்தை எழுதி வாங்கிவிட்டு ஓடி வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, நீங்கள் கேட்ட அந்த மரத்தை நான் வாங்கி தந்து விட்டேன் நபியே, நீங்கள் வாக்களித்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா நபியே? ஒரு மரத்திற்கு பகரமாக 600 மரங்களை கொடுத்த அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கேள்விக்கு பகரம் அது ரசூலினுடைய வாயிலிருந்து வரவில்லை. முகர்ரபுல் அம்லாக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ரசூலினுடைய நெஞ்சு வியர்க்கிறது, உடம்பெல்லாம் கனக்கிறது. சில நேரங்கள் அப்படியே மௌனமாக இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் ஓதி காட்டுகிறார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. இந்த தர்ஜுமாவை நீங்க வீட்டுல போய் எடுத்து பாருங்க, பாப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் பாத்துக்கலாம்ல. வல்லைலி இதா யகஷா வன்னஹாரி இதா தஜல்லா, இந்த சூராவே அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்த இந்த சதக்காவிற்காக அல்லாஹ் இறக்கினான். அதுல என்ன சொல்றான் தெரியுமா? ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, யார் இறையச்சத்தோடு கொடுத்தானோ, வசத்தக பில் ஹுஸ்னா, இப்படி கொடுத்தா அஸ்ஸதக்காவுக்கு கொடுக்கிறதுக்கு எனக்கு அல்லாஹ் மறுமையில் நன்மையை தருவான் என்கிற எண்ணத்தோடு கொடுத்தால் ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, சுவர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் இலகுவாக்குகிறான். நமக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற எண்ணம் வருதுனாலே அல்லாஹ் நம்மள சொர்க்கத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான். அம்மாமன் பகில, யார் கஞ்சத்தனம் செய்தானோ, வஸ்தகனா, தனக்கு வேணும்னு நினைச்சானோ, வகத்தப பில் ஹுஸ்னா, அதெல்லாம் நன்மை நன்மைன்னு இந்த ஆலிம் சாக்கள் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு புறக்கணித்தானோ, ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, அவனுக்கு நரகத்தினுடைய பாதையை நாம் இலகுவாக்குகிறோம். அதனாலதான் சொன்னேன், கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். நீங்க எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த இதுக்கு வந்திருக்கிறீங்கல்ல, இப்ப அல்லாஹ் உங்களை சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அந்த எண்ணத்தை உங்களுக்கு இலகுவாக்கி தந்திருக்கிறான். இதுக்கப்புறம் நமக்கு கொடுக்கணுங்கிறதுல ஏதாவது ஒரு மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க முடிவு பண்ணிக்கணும், சொர்க்கத்துக்கு போற நம்மள ஷைத்தான் எந்த பக்கம் திருப்புறான். அதனால இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும் என்கிற அந்த விஷயத்தில் நாம் உறுதியாக விசாலமாக இருக்கணும். நாளை ஒருவேளை உலகத்தில் நம்முடைய பிள்ளைகள் பிரதமராகலாம். மரணித்ததற்கு பின்னாலும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுடைய துஆ நமக்கும் கிடைக்கலாம். நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் இருக்கிற அந்த பெரிய பெரும் பாக்கியம் நமக்கும் கிடைக்கலாம். எனவே அஸ்ஸதக்காவோடு தொடர்பில் இருப்போம். இந்த சதக்காவை அனைவருக்கும் செய்வோம். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் சதக்கா செய்பவர்களுக்கான என்னென்ன வாக்குறுதிகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறதோ அத்துணை வாக்குறுதிகளையும் அல்லாஹ் நம்முடைய நண்பர்களுக்கும் அதற்காக வேண்டி ஒத்துழைக்கிற நம் அனைவர்களுக்கும் நிரப்பமாக வழங்கி அருள் புரிவானாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.